இத்தாலி நாடு, இத்தாலி நாட்டிலே தாய் ஒருயினா தந்தை ஒருயினா கலப்ப தம்பதிக்கு மகனாக பிறந்து பேசக்கோடி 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 என விடுத்து மிகவும் சீர சிறப்போடு வாழ்ந்தது. அப்படி இருக்கு எனக்கு முன்பாக வரக்கூடிய கவுண்டை யாருங்க? சல்லோமியா.
கை ஊர்ல இருக்கிறவங்க நம்மளுக்கு தெரியுமா?
டேய், டேய்,
ஐயோ, நாட்டாடி அடிக்கிறது அம்மா.
என்ன பாருங்க, மீண்டும் பாடு.
பாட்டு பாடின பாடு
வாடா.
பாடு,
டேய், யாரா பாடு? பாடு, மீண்டும் பாடு.
நீ பாட்டு பாடு, பாடு, பாட்டு பாடு.
டேய் பாடு.
சலோமியா கஞ்சி சோறுடா, குறும்பு கருவாடுடா, வாழமீன் காலுடா, உன் வாயில
ஏய்,
என்ன பேசுன்னு வச்சுக்க, நம்மள தூக்கணும் தூக்கணும்.
உம்மால யாருடா? யாரா? ஆவடியா முருடாசியா? டேய் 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 டேய், மீசையா துடிக்குது, மீசை ஏன்டா துடிக்குது?
மனுஷன் டீ சாப்பிட்டா பித்தம், மீ சீத்தது ரத்தம்.
பித்தா ரத்தம்
சொல்லு எங்க அம்மா தூக்கிடுறோம்.
வாடா வாடா ஆவடியா முருடாசியா?
ஆவணியா மீன் மீன்.
டேய், ஒட்டு மீசை வச்சு நான் ஆட்டம் போடுங்கிற, ஒட்டு மீசை வச்சு நான் ஆட்டம் போடுங்கிற.
ஓ, நான் ஒட்டி மீசனா வச்சுக்கிறேன்.
சரி.
எப்படி அம்மாவோட மூஞ்சி போறா கறி.
ஏய்
நீ ஒரு ஆம்பளையா இருந்தா என் மீச மாதிரி உனக்கு
டேய், இத பார்த்தா மீச மாதிரி தெரியல.
ஏ கறி பூசாது.
டேய்,
ஆ அதிகமா பண்ணாத, மூஞ்சி போற கறி. ஏன்டா தேடா வாடா.
எப்படியா மாவடா? எப்படியா மாவடா?
ஐயோ,
சாகணும். அவன் பேச்சுக்கு ஏன்டா போற?
ஏய்.
கால் மேல அடிக்காத வாங்க வாங்க.
அந்த மீசக்கார பையனுக்கு பேச்சு ஏன் போற?
ஏய்.
மீசக்கார பையனுக்கு
டேய்.
கால் மேல அடிக்காத, தப்பு.
சரி. ஏய்.
இனிமே என்ன அடிக்கிறதுனா எம் கை போட்டு யார் சொன்ன எனக்கு தெரியாதா?
ஏய். ஏய்.
மத்த கம்மி உள்ள போய் டீ விடுறான்.
டேய்.
சொல்லுவாய்.
வாயா. வீச்சு போடுவா வச்சு. என்னடா?
நீ திட்டி போட்டா நான் தட்டி போடுமா?
மடையினே.
இருக்காத வாய். என்ன நீ சிரிச்சாலே சூத்து வாழ.
யார கம்மியா போட்டு சாப்பிடணும்.
நான் ஒன்னா நீ பின்னாலே வாடி போடுறா.
ம்.
ஐயோ உவா வேனை விட்டு இவன் இறங்கணும்னு யாரு வந்தாங்க யாரு வருதுன்னு தெரியல. எங்கடா ஆளக்கான சூரவாசக்காரன்னு பார்த்தா எங்களுக்கு முன்ன இலையில உட்காந்துக்கிறான். அதுவும் அது உண்மையா?
டேய், நானாடா? நீயா நானா?
அது ஊரு சோறு ஒரு ஆள் தான் எங்க கத்துக்கிறான். இல்லைன்னா ஒன்பது மாசமா எட்டு மாசமா
டேய் டேய் டேய், மடையினே. வாங்க.
நான் வாயிங்க சூத்துங்க
என்ன
எங்க டேய் முல்லா,
என்ன
நீதானே வாயிங்க.
ஏன்டா காலதாமதம்?
என்ன கால தாமுடா வந்துட்டு போட்டாங்க தலைவாய.
ஏய்,
ஐயா கேட்ட கேள்வி பதில் கேளியா
அதான் சொல்றேன், அதான் சொல்றேன்,
சொல்றா
கேளியா
அதான் சொல்றேன்.
சொல்றா
ஏய் சொல்றேன்டா, ஏய் சொல்றேன் இல்ல,
கேளா கேளா
கேள்றாவா?
ஏய்
கேளா
டேய், யாருக்கு சிம்மாசனம்?
என்ன உட்காரக்கூடாது இல்ல?
யாருக்கு சிம்மாசனம்? மடையினே.
ஓ நீ தான் உட்காந்துமே இல்ல?
ஆமாண்டா.
உனக்கு தெரியாதான் கேக்குறேன்.
ஏய்,
இதுல உட்காந்துனா தகுதி தரா தர உண்மை இல்ல?
ஆமாண்டா.
ஆமா.
ஓ எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏய்
இதுல உட்காந்துனா சூத்து பெருசு பெருசா இருக்கணும்.
டேய்,
நீ உட்காந்து உட்காந்தா நான் உட்காந்து உட்காந்தா ஏறு ஏறு.
நாட்டு அமைச்சர், நாட்டு அமைச்சர்.
ஆ கோயில் அடி சந்தில எங்க ஓடுவானு தெரியாது. ராஜி நான் தான் ராஜான்றான், நான் தான் கூஜான்றான், நான் தான் சக்கரவர்த்தின்றான். மகனை கோயில் அடி நீர் தண்ணி வை கிடையாது. ஆமா வரணும்
டேய், ஏன் காலதாமதம்
ஆ ஆ வந்ததும் போட்டாங்க தலைவாயல.
கேட்டா இன்னொன்னு அங்கதான்
ஆமா அதான் சொல்றேன்.
சொல்றா? அதான் சொல்றியா?
ஏய் அதான் துணி மாட்டிக்கிட்டு அடிக்கிறாயா?
ஏய், யாருக்கு வயது இல்ல, யாருக்கு வயது இல்ல.
ஆ என்ன என்ன? ஆமா என்ன
அவனுக்கு சம்பளம் என்ன தெரியுமா? என்ன உனக்கே எட்நூறு.
என்ன?
எப்படி அவன் மூணுக்கு சில்லறை மாட்டி வச்சா சில்லறை மாட்டி வச்சா தூக்கி போட மாட்டான்.
ஏன்டா வவுரி சாவுற? வவுரி ஏத்தி ஏன்டா சாவுற?
புல்லா வேலையை தந்துக்கிறான் பாரு. புல்லா உன் தாத்தா காலத்து புல்லா தோத்துக்கிறான். ஐயா ஐயா நீங்க மேல வாங்க.
சொல்லு
டேய், மேல
ஐயா. பத்து போட்டாங்க தலைவாயில, அதுல வச்சிருந்த முப்பது சொல்ல அதை சாப்பிட்டு ஏறிக்கா போனா ஜோன்னு அடிக்குதால.
வாயில மலை
அங்க தெரியுது பெரிய மலை, அதுக்குள்ளே வச்சுக்கலாம் சாராய ஓலை.
மலை சாராய போல
அது மாதிரி கேட்டா சொல்றேன் பாக்கெட்டு பத்து ரூபாய் விலை.
பத்து ரூபாய் வேலை.
ஆளுக்கு ஒரு பாக்கெட்டு போட்டுக்கணும் ரூபாய் போவோம்.
நீ பார்த்து இல்லாம என்னையும் கூப்பிடுறியா?
ஏன் என்ன
போடு போடு.
பழக்கமே இல்ல.
ஏய் குடிக்கிறது கிடையாதுடா.
நீ நீயா
அதனால தான் வாவர் இப்ப முன்ன வந்துக்கிட்டு பானிபூரி நோனி பூரி.
எப்பா?
ஏய் உங்களுக்கு எது சாப்பிட்டு கிடையாது.
ஆ ஆ
போய் போனா நோனி பூரியோட சரி.
டேய், பானிபூரி
பானிபூரி.
எப்படி உனக்கு
வேணாம் சொல்றான்.
ஆ அதுக்கப்புறம் தான் நான் பார்க்கணும்னு ஓடி வந்தேன்.
அதனால காலதாமதம்.
நீ ஏத்துக்கிட்டு அடிச்சுங்கிற ஜாச்சால.
என்னக்கா? ஏய்.
சிரிக்காத, நீ சிரிச்சாலும் சூத்து வாயில.
யா. டேய், என்னடாவா?
என்னடா? ஏய் ஏய்
ஏய் வாடா போட்டா டேய் பாரு, நான் சொல்றதுக்காக என் பேச்சு
டேய், என்ன?
ஏய் ஏய்.
கட்டிடா.